இப்படி இருக்கிற சீட் கவரை இப்படி மாற்ற போகிறோம். இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, இப்போ நான் நிற்கிற இடம் வந்து சங்கானிலங்கிற ஊரில் தான் நிற்கிறேன். இந்த வீடியோ எதை பற்றி இருக்க போகிறேன்னு சொல்லிச்சுன்னா, இப்போ நீங்கள் வீட்டில் வந்து சைக்கிளோ இல்லை மோட்டர் சைக்கிளோ இல்லாட்டி ஆட்டோவோ இல்லை வாகனங்களோ இருந்தால் உங்களுக்கான ஒரு வீடியோ தான். என்னத்துக்கண்டா இப்போ நான் நிற்கிற இடம் வந்து சங்கானை பஸ் ஸ்டாண்டுக்கு ஒரு நூறு மீட்டர் தள்ளி இங்கால தான் நிற்கிறேன். பின்னுக்கு வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஒரு கடை ஒன்று இருக்குது. இங்கே வந்து சீட் வந்து இப்போ டேமேஜ் ஆகிருக்கும். அந்த சீட்டுக்கு வந்து கவர் அடிக்கலாம். அதே மாதிரி இப்போ பைக்கின் சீட் வந்து டேமேஜ் ஆகினா பைக்கு வந்து கவர் அடிக்கிறது, வாகனத்துக்கான எல்லா சீட் கவரும் வந்து இங்கே அடிக்கலாம். இப்போ நானும் வந்து வந்தது என்னதுக்கண்டா பைக்கின் சீட் கவர் அடிக்கிறது தான். உங்களுக்கு வந்து கடையில் வந்து வேலையெல்லாம் போய் கொண்டிருக்கு. சீட் கவரை நான் கொடுத்துட்டேன். அப்படியே போய் பார்ப்போம் வாங்கோ, கடையில் வந்து வேலை என்ன மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ என்னத்துக்கானேண்டா, இப்போ நீங்கள் சில பேர் இப்போ கடையில் எப்படி தேடி திரிவீங்க, அதனால இந்த கடையை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்படி எங்கள் ஊரில் இருக்குன்னு சொல்லி நல்ல கடை உண்டு. அந்த அண்ணா எனக்கு தெரியும், சங்கானையில இந்த கடை உண்டு தான் இருக்குது. அதனால தான் நான் இங்கே வந்தது. உள்ளே போய் பார்ப்போம் சீட் வந்து கவர் வந்து அண்ணன் வந்து எப்படி அடிக்கிறது. வாங்க அப்படியே வீடியோக்குள்ள போகலாம். இந்த சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் வாரீங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சைக்கிளுக்கு தேவையான சீட் கவர் எல்லாம் வந்து இங்கே இந்த அண்ணா தான் அடிக்கிறவர். நான் கொண்டு வந்த பைக்கின் வந்து சீட் கவர் தான். இப்போ இருக்கிற பைக்கின் சீட் கவருக்கும் அண்ணா வந்து அடிக்க போகிற சீட் கவருக்கும் வித்தியாசத்தை பாருங்க அப்படின்ட்டு. அதில் வந்து சீட் கவர் மிச்ச வேலை வந்து நடந்து கொண்டு இருக்கு. இந்த பைக்கின் சீட் கவருண்டா ஆர் ஒன் பைக், அது இந்த சீட் கவர் தான். ஒரு நாலு வருஷமாக இந்த சீட் வந்து நல்லா தான் இருந்தால் கொஞ்ச நாளுக்கு முன்னும் பழுதாயிட்டு அதில் வந்து சீட் கவர் திரும்ப அடிக்க வந்திருக்கோம். சீட் கவர் மட்டும் இல்லாமல் இப்போ ஆட்டோக்கு தேவையான அந்த பாக்ஸ் பின்னுக்கு வந்து அந்த ஆட்டோவில் நாங்கள் வைப்போம் தானே செட் பாக்ஸ் செட் வந்து இங்கால வந்து இந்த அண்ணா வந்து அடித்து கொடுக்குறாரு பாருங்க. ஒவ்வொரு ஒரு விலைக்கு இருக்குது. நம்பரை வந்து நான் உங்களுக்கு நான் ஆட் பண்ணி விட்றேன். உங்களுக்கு தேவையாண்டா இப்போ ஆட்டோக்கு இப்போ பாக்ஸ் நீங்கள் அடிக்க போகிறீங்களா இருந்தால் பின்னுக்கு பாருங்க அந்த பாக்ஸ் இருக்குதுல. இதே மாதிரி தான் இப்போ நீங்கள் இப்போ ஒவ்வொரு ஒரு மாடலில் இருக்குது. பெரிய ஒரு ஸ்பீக்கர் செட்டப்பில் வந்து அந்த அண்ணா அடிச்சிருக்கார். இதெல்லாம் ஆட்டோவில் போட்டால் வீட்டில் போட்டாலே நல்ல ஒரு சவுண்ட். அதே மாதிரி இந்த ஆட்டோக்கு வந்து படிக்கும். நம்பர் நான் அங்கே ஆட் பண்ணி விட்றேன். உங்களுக்கு தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுவோம். அப்படியே இந்த கடையை பாருங்க, ஒரு சின்ன கடை ஒன்று தான். ஆனால் இங்கே வந்து முன்னுக்கு வந்து ஆட்டோக்கு அந்த கூச்சியில் அடிக்கிற வேலையெல்லாம் நடக்கும். அந்த பாக்ஸை பாருங்க அப்படின்ட்டு. இப்போ இது இந்த விலையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமெண்டா நம்பர் இருக்குது, கால் பண்ணி அண்ணாவை கேட்டுக்கோங்க. கீழே வந்து இன்னும் ஒரு செட் இருக்குது பாருங்க. இதில் வந்து ரெண்டு ஸ்பீக்கர், பயனியர்னு ஸ்பீக்கர், அடுத்து இதில் பெரிய ஒரு சப்வூவர், அதே மாதிரி இதில் ரெண்டு ஸ்பீக்கர், உள்ளுக்கு நாலு டெண்டு. இதெல்லாம் ஆட்டோக்கு வச்சா எப்படி இருக்கும் நினைக்கிறீங்க? வேறு லெவலாக இருக்கும். இதில் பாருங்க ஆர் ஒன் ஃபைவ் பின்னான் சீட். இது வந்து ஃபுல்லாக வந்து ஒரிஜினலில் வந்து நாங்கள் ரிமூவ் பண்ணியாச்சு. அடுத்து இதில் வந்து அண்ணா வந்து வரைஞ்சு நிற்கிறார். வரைஞ்சி போட்டு இந்த துணியில் வந்து வெட்டி இதில் வந்து அடிப்பார். பாருங்க ஒரிஜினல் சீட் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இப்போ அடிக்கிற சீட்டும் வந்து இருக்கும். கண்டுபிடிக்க மாட்டீங்க, ஏன்னா அப்படி வேலை நல்லா இருக்கும். பார்ப்போம். அப்படியே இங்கால வந்து பாருங்க, இங்கால வந்து சீட்டுக்கு தேவையான கவர்லாம் இதில் இருக்குது. இதில் வந்து சாம்பல், இது சாம்பல்னு சொல்லலாம், இது கருப்பு தான். இதில் வந்து ரெட் கலரில் இருக்குது. ரெட் அடுத்த கருப்பு கலர் கலந்தது இது போட்டு போட்டு.
அதே மாதிரி இதில் சாம்பல், இதில் சிவத்த கலர், இது நீல கலர், இது நீலமும் கருப்பும் கலந்த ஒரு பேட்டர்னில் இருக்குது. இதெல்லாம் அந்த பெரிய பைக்கு அடித்தா நல்லா இருக்காது. அந்த ஸ்கூட்டி பெகோ அந்த பைக்கெல்லாம் அடித்தா நல்லா இருக்கும். அடுத்த இதில் பாருங்க, இதில் நீலமும் கருப்பும் கலந்த கலர் இருக்குது. இது வந்து எம் நைன்டி பைக் இருக்குது தானே, அதுக்கு அடிக்கலாம். பெரும்பாலும் இந்த சீட் கவர் வந்து அதுக்கு தான் அடிக்கணும். அடுத்தது இங்கால இங்கால வந்து பாருங்க, என்எஸ் டூ ஹண்ட்ரட் இருக்குது தானே, அதுக்கு வந்து இப்போ நீங்கள் இப்போ சீட் கவர் ஏதாவது டேமேஜ் ஆகுனா இதில் என்எஸ் டூ ஹண்ட்ரட் அதே மாதிரி சீட் கவர் இருக்குது. இதெல்லாம் வந்து பெரும்பாலும் பழைய அந்த பழைய பைக் சிடி ஹண்ட்ரட் அந்த பைக்கெல்லாம் அப்படி அடிக்கலாம். ஒவ்வொரு ஒரு பேட்டர்னில் இருக்குது. நீங்கள் வந்தால் அடிங்க, நான் லொக்கேஷன் நான் போட்டு விட்றேன். நீங்கள் நினைப்பீங்க கன நேரமாக மாண்டு அவ்வளோ அவ்வளோ நேரமாக இப்போ ஒரு இப்போ பைக்கு சீட் கவர் அடிக்க வந்தீங்கன்னா இப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்துலேயே அண்ணா வந்து வேலைக்கு செஞ்சு வந்துடுவார். இப்போ நாங்கள் வந்து இப்போ ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை, முதலாவது சீட் கவர் அடித்து முடிய போகுது. பின்னாடி சீட் கவர் வந்து அடித்து முடிஞ்சது, ஒரு பத்து நிமிஷத்துலேயே முடிஞ்சது. நான் நினச்சேன் கன நேரம் செல்லுவேன்னு நினச்சேன். மற்ற சீட்டு தான் வந்து நேரம் செல்லும். ஏன்னாண்டா இந்த சீட் வந்து அந்த இதில் எல்லாம் தச்சு இங்கால வந்து கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். பின்னாடி சீட் வந்து ஒரே துணியில் அப்படியே அடித்ததால் கொஞ்சம் வேலைக்கு முடிஞ்சது. இதுதான் கொஞ்சம் மினக்கடும். பார்ப்போம், சீட்டை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குமாண்டு. முதலாவது அந்த சீட்டினை வேலை முடிஞ்சது சொன்னால் நம்ப மாட்டீங்க. பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இப்போ பைக்கில் ஒரிஜினலாக வந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. கத்திரிக்கோள் அண்ணா வந்து இந்த துணியை வந்து கட் பண்ணுறார்.
தொழிலை வந்து தாங்கள் முன்னேறுவதுக்காக தான் செய்கிறது.
நாளைக்கு
இல்லை, அந்த செட்டியார் தெருவு கடையில்.
சீட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து டேமேஜ் ஆகிருது தானே, அந்த சீட்டு வந்து அண்ணா அண்ணா வந்து கம் ஒன்று பூசிட்டு அந்த பஞ்சால் வந்து கவர் பண்ணுறார். சீட்டில் வந்து ஒரு ஜாயின் ஒன்று இருக்குது. அந்த ஜாயினை வந்து அண்ணா வந்து தச்சு பண்ணிக்கிறார். தச்சு முடிஞ்ச அப்புறம் தான் மிச்ச வேலை நடக்கும். சீட்டை பாருங்க, இது வந்து ஒரிஜினல் சீட்டில் இருக்குது. அந்த இது கவரை நான் கலட்டிட்டோம். கலட்டின அப்புறம் எப்படி இருக்குண்டு மழை வந்து கொஞ்சம் இடத்துல அந்த இதெல்லாம் பட்டதால் கொஞ்சம் டேமேஜ் ஆகிட்டு, நீங்கள் இப்போ உங்களுக்கு இப்போ சீட் வந்து உங்களோட இப்போ ஒரிஜினல் சீட் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா உடனே அதை வந்து ஒரு கவர் பண்ணுங்க. இல்லாட்டிக்கு வந்து அதை இப்போ மாற்ற பாருங்க. ஏன்னா இப்போ அதே இப்போ சுப்பக்குழுவால் ஒட்டி ஏதாவது ஒட்டி கவர் பண்ணிங்கன்னா அது இன்னும் டேமேஜ் ஆகலிக்கிட்டும். அப்படியெல்லாம் செஞ்சு தான் இந்த சீட் வந்து இப்படியெல்லாம் இதில் நல்ல டேமேஜ் ஆகிட்டு இப்போ இருக்கிற சீட்டுக்கும் இனி நாங்கள் அடிக்க போகிற சீட்டுக்கும் வித்தியாசம் பாருங்க எப்படி இருக்குண்டு. நீங்கள் ஏற்கனவே நீங்கள் இப்போ ஆட்டோவில் வந்து இப்போ பின்னுக்கு அந்த பொக்ஸ் இருக்குது தானே, பொக்ஸ் பட்டி இப்போ இருந்து இப்போ ஏதாவது டேமேஜ் ஆகி இருந்தாலும் இங்கே வந்து ரிப்பேர் பண்ணலாம். அதில் ஒரு பொக்ஸ் செட் வந்து ரிப்பேரிங் வேலைக்காண்டி இங்கே வந்திருக்கு. கடையை பாருங்க, கடை வந்து ஒரு சின்ன கடை ஒன்று தான்.
எவ்வளோ வரும் ஒரு சோபா பழைய
ஆ சோஃபா செட்டு மடிச்சு கொடுக்குறீங்க நீங்கள்?
ஓ செய்கிறேன்னா நான் இப்போ இது எங்களோட தேவையை தான் செய்கிறேன். நேரம்
ஆ
அது வாகனம் வந்து ஒரு
பாதி வேலை வந்து முடிஞ்சது. இன்னும் ஒரு காவாசி வேலை தான். சீட்டை வந்து கொஞ்சம் வந்து ஹீட் பண்ணுறாரு அப்படின்னா தான் அதில் வந்து அந்த இடைவெளி இருந்தால் அதை வந்து கவர் பண்ணுறதுக்காண்டி.
இல்லை ஜனங்கள் கஷ்டம். அப்போ வீட்டுக்கு லேடி.
சீட் கவருக்கு வந்து இந்த கிளிப் அடிக்கிற மெத்தட் இருக்கானே, அது வந்து முதல் முதல்ல வந்து அந்த கையால் அடிக்கிற மாதிரி இருக்குது, ஏர் கன்னில் அடிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே வந்து அண்ணா வந்து அந்த ஏர் கன்னில் தான் அடிக்கிறவர். அதனால் அந்த கிளிப்பின் அந்த டைட் வந்து நல்ல ஒரு இதாக இருக்குது. அந்த கிளிப்பை காட்டணும் உங்களுக்கு பாருங்க, இந்த கிளிப் தான் இங்கே வரும். ஆனால் இதை அடிக்க ஆபத்தும் கூட, ஏன்னா அந்த ஏர் கன் தானே, அதால் கை வச்சு அப்படியே கையே அடிச்சு விட்டு இந்த கிளிப்பின் பவர் அப்படி. இதான அந்த கிளிப், இந்த சீட்டுக்கு வந்து அடிக்கிற கிளிப்பு தான். அப்படியே பைக்கில் வந்து நீங்கள் புத்தம் புதுசாக வேண்டி இப்போ சீட் வந்து எப்படி வருமோ அதே மாதிரியே அண்ணா வந்து அடிச்சு வந்திருக்கார். நல்லா இருக்குது. அவுட்புட் வந்து இப்படி வருமோன்னு நான் நினைக்கவே இல்லை. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கும் இதே மாதிரி சீட் கவர் அடிக்கணும்னா மறக்காம கீழே நான் நம்பரை போட்டுவிட்றேன். அண்ணாவை கால் பண்ணி வந்து அடிங்க. யாழ்ப்பாணத்துல இருந்து சங்கானைக்கு ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான். அப்படியே உங்களுக்கு விருப்பமாண்டா வந்து அடிங்க. இங்கே ஆப்போசிட்டில் ஒரு பேக்கரி ஒன்று, அதில் வந்து நெஸ்கோப்பி நல்லா இருக்கும். நூறுரூவா. சில இடங்கள்ல நூற்றி இருபது ரூபாய் குடிக்கணும் நெஸ்கோப்பி. இங்கே வந்து நூறுரூவா நல்லா இருக்குது. சீட் வேலைன்னு முடியலை, அதால் குடிச்சு குடிச்சு சீட் வேலையை பார்ப்போம் பண்ணிட்டு நெஸ்கோப்பி பண்ணது. சீட் கவர் ஃபுல்லாக நாங்கள் அடித்து முடிச்சிட்டோம். கடைசியாக வந்து என்ன ஃபினிஷிங் வேலைன்னா, இந்த பைக்கில் வந்து இந்த சீட்டில் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து பெலிட் ஒன்று வரும். அந்த பெலிட் வந்து கடைசியாக அந்த அண்ணா அதில் தச்சு பண்ணிக்கிறார்.
நீ உடம்பு ஏலாட்டி காய்ச்சல்.
சொல்லுவார் அவனுக்கு.
அந்த பெல்ட்டும் அடித்து அந்த சீட்டில் வந்து அடித்தா சரி, வேலை வந்து முடிஞ்சிடும். சரியா நாங்கள் நாலரைக்கு வந்து நாங்கள் இப்போ நேரம் வந்து சரியாக ஒரு அஞ்சரை ஆகுது. ஒரு மணி நேரத்துலேயே பைக்கின் சீட் வந்து சீட்டின கவர் வந்து அடிச்சு முடிஞ்சது. இந்த சீட் கவர் இந்த பெல்ட்டை பாருங்க, அப்படியே ஹெச்எஸ்எல் ஒரிஜினல் மாதிரியே இருக்குது. இதே மாதிரி நீங்கள் சீட் கவர் அடிக்கணும்னா சங்கானையில் பஸ் ஸ்டாண்டில் இருந்து அஞ்சாவது கடை தான் இந்த கடை. கிட்டத்தட்ட அண்ணாவுக்கு வந்து முப்பது வருஷம் இந்த சீட் கவர் வந்து அடிக்கிறதுல எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொன்னவர். அண்ணாவோட வந்து கதைக்கல என்னதுக்குன்னா அவர் கதைக்க விருப்பம் இல்லைன்னு சொன்னவர். அதனால தான் உங்களுக்கு அந்த அண்ணா நம்பரை நான் போட்டு விட்றேன். தேவையுண்டா சீட் கவர் வந்து நீங்கள் இங்கே அடிங்க. சீட் கவர் அடித்ததுக்கான மொத்த விலை என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ப்ரைஸ் என்று நான் வந்து கீழே கமெண்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து ஒரு சீட் கவர் அடிக்கிற அந்த வீடியோ மாதிரி தான் இருக்கும். என்ன சில பேருக்கு இப்படியான கடையில் வந்து தெரியாமல் இருக்கும் யாழ்ப்பாணத்தில் எங்கே இருக்குன்னு சொல்லி. அதனால தான் நான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு போட்டேன். வீடியோ பெரிய கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தர முடியுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை தட்டுங்க. இதே மாதிரி வித்தியாசமான வீடியோலாம் இருக்குது. பாய் பாய், மீண்டும் சந்திப்போம்.